ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. பெண்களுக்கு பொதுவாக முல்லைப்பூ மல்லிகைப்பூனா ரொம்ப விருப்பப்படுவாங்கங்க. ஆனால் அந்த பூ வந்து நம்ம தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி விவசாயிகள் அந்த பூவை வந்து எந்த மாதிரியெல்லாம் பராமரிப்பு பண்ணி பூ கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவு நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. முல்லைப்பூ சீசன் ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஏப்ரல்லேருந்தே வருங்க, நவம்பர் வரைக்கும். டிசம்பர்லாம் அதிக பனிக்காலங்கள்லாம் வராதுங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஐம்பத்தஞ்சு முல்லைப்பூ செடிகள் இருக்குதுங்க. மல்லிகைப்பூ செடி இருந்துச்சு, ஆனால் எங்களால் எடுக்க முடியாத காரணத்தினால அதை நாங்கள் வெட்டி விட்டுட்டோங்க. முல்லைப்பூ செடி ஆரம்பத்தில் நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி இலைதலையோடு அப்படி அப்படியே இருக்குங்க. இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெட்டுற மாதிரி இப்போ காமிச்சிருப்பல்ல, அது மாதிரி நம்ம வந்து அந்த வேர்லேருந்து கொஞ்சம் செடிகளை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் வந்து ஒரு அருவாளை வச்சு ஃபுல்லாகவே வெட்டணுங்க. அந்த செடிகள் எவ்வளோ செடிகள் இருக்குது பார்த்தீங்களா? இதில் எல்லா செடிகளுமே ஹஸ்பண்ட் மட்டும்தாங்க வெட்டுனாங்க. அருவாளை வச்சு இந்த மாதிரி வெட்டி விடணுங்க. அப்படி வெட்டுறப்ப அந்த குச்சி பார்த்தீங்கன்னா நம்ம போன் மாதிரி, நம்ம எலும்பு மாதிரி அவ்வளோ திக்னஸாக இருக்கும். வெட்டவே முடியாதுங்க. ரொம்ப பிரயத்தனப்பட்டு வெட்டணும். வெட்டிட்டு லைட்டாக அந்த குச்சி கையில் பட்டாலும் போதுங்க, அவ்வளோ வலியாக இருக்கும். இந்த குச்சியெல்லாம் நம்ம வெட்டி வெட்டிட்டோம். வெட்டுறதை விட நம்ம வந்து இந்த குச்சியெல்லாம் எடுத்து காட்டை விட்டு அப்புறப்படுத்தணுங்க. ஏன்னா நம்ம வெட்டுறப்ப அதில் உள்ள சின்ன சின்ன துகள்லாம் கீழே விழும்ல, அப்போ நம்ம பூ எடுக்கிறப்ப அது காலில் குத்திடும்ல, அப்போ புண்ணாயிடும். அதனால் நம்ம வந்து அந்த வெட்டின குச்சி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. நம்ம கிராமத்தில் உள்ளவங்க நெல் வேக வைப்போம் பார்த்தீங்களா, அப்போதைக்கு இந்த விறகை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறப்ப நல்லா எரியும். அது மாதிரி அடுப்பில் சாதம் வைக்கிறப்ப கூட பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த முல்லைப்பூ குச்சியை தாங்க காஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வச்சு பற்ற வைப்போம். நல்ல நே நல்லா நீண்ட நேரம் வச்சு எரியும். நல்லா எல்லா செடியும் வெட்டி விட்டாச்சுங்க. ஐம்பத்தஞ்சு செடினா அதில் ஒரு பாதி செடியை மட்டும் நாங்கள் வெட்டி விட்ருவோம். ஏன்னா நாங்கள் ஃபுல்லாக வெட்ட மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சில சீசனில் வந்து பூ வந்து அதிகமாக போ விலை போகும், சில நேரங்களில் வந்து பூ விலை போகாது. அப்போ எல்லா செடியையும் நம்ம ஒரே நேரத்தில் வெட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பூக்களுமே ஒரே ஒரே தான் வந்துட்டு அப்படியே டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும். அந்த மாதிரி ஆகிடும். அதனால் நாங்கள் என்ன பண்ணிடுவோம் ஐடியா, பாதி செடியை ஃபஸ்ட்டு நாங்கள் வெட்டி விட்ருவோங்க, மீதி செடி நாங்கள் வெட்டாமே விட்ருவோம். இந்த மாதிரி பார்த்துங்களேன், அது வெட்டுனதுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோ இது, வீடியோ இது. வெட்டி எப்படி மொட்டையாக வெட்டி விட்ருந்தோம். அப்போ பார்த்திங்களா எப்படி தளிர் வந்து மொட்டுகள் வைக்கிறதுக்கு அரும்பெல்லாம் வந்திருக்கு பார்த்திங்களா. இந்த மாதிரி ஆகிடுங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப இன்னும் பாதியை வெட்டி விடுவோம். ஏன் அந்த ரீசன்னா, இப்போ இந்த இப்போ காமிக்கிற செடிகள்லாம் பூ வந்துடும். வந்ததுக்கப்புறம் லைட்டாக ஓஞ்சு போகிற சீசன் ஆகிடுமா. அந்த நேரத்தில் நம்ம திருப்பி லேட்டாக அந்த இங்கிட்டு வெட்டாமல் வச்சுருக்கோம் பாருங்களா, இதை வெட்டி விட்றப்ப இந்த பூ வந்து ஓயிறப்ப இந்த பூக்கள் அதிகமாக வரும். அப்போ வந்து நம்ம கரெக்டாக ஓரளவுக்கு நம்ம வந்து அமௌண்ட் வந்து லாஸ் இல்லாமல் வரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பாதி பாதியாக வெட்டிட்டோங்க. நம்ம இப்போ காமிக்கிற பூச்செடி இருக்குல்ல, அது ஒரு ரோ ஃபுல்லாகவுமே இப்போ பூ வந்துடுச்சுங்க. எப்படி வெட்டாமே வந்துடுச்சு ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பூச்செடி ஓரத்தில் நம்ம நெல் வயல் போட்டிருக்காங்கல்ல, அந்த ஈரம் பட்டு பட்டு இந்த பூச்செடிகளை வெட்டுவதற்கு முன்னாக முன்னதாகவே பார்த்திங்கன்னா அந்த வரப்பு ஓரமாக உள்ள ஒரு நாலஞ்சு செடிகளில் நல்லா தளிர் விட்டு மொட்டு விட்டு பூ வந்துருச்சு பாருங்களேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஈவினிங் எடுத்த பிக்சர், அதனால் மலர்ந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. அதனால் நான் என்ன சொல்லிட்டேன், இப்போ வந்து முகூர்த்த நாட்கள், மே மாதம்னாலே முகூர்த்த நாட்கள் வரும்ல, வைகாசி மாதம். அதனால் அந்த நல்லா தழைஞ்சு பூ வந்திருக்குல்ல, அந்த செடிகளை வெட்டியே விட வேணாம், அப்படியே விட்டுடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன், ஏன் மல்லி முல்லைப்பூ செடியை அப்படி வெட்டி விட்றோம்னா, நம்ம அப்படியே விட்டாலும் பூ வர்றது வந்துக்கிட்டு தான் இருக்கும் அந்தந்த சீசனில். ஆனால் நம்ம ஏன் வெட்டி விட்றோம்னா, வெட்டி விட்டுட்டு திருப்பி தளிர் விட்டு நம்ம பூ வர்றப்ப பார்த்திங்கன்னா பூ வந்து நல்லா பெரிய பூவாக இருக்கும், எடுக்கவும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து எடு எடுக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா குறைஞ்ச அளவுலேருந்து அப்புறம் நிறைய அப்படி கூடிக்கிட்டே இருக்கும். இதே வெட்டாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முல்லைப்பூ செடியை அப்படியே நம்ம ஹைட்டுக்கு மேலே வரைக்கும் அது வளர்ந்து நம்ம எட்டியே எடுக்க முடியாது. அந்த குழந்தைங்கள்லாம் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா மேலே உள்ளதெல்லாம் எட்டவே முடியாது, அப்படியே கையே வலி எடுத்துருங்க. அதனால தான் நம்ம வெட்டி விட்றப்ப பூக்கள் பெருசாகவும் வரும், நம்ம நார்மலான அளவுலையே அந்த பூச்செடி இருக்கும். அதனால தாங்க நாங்கள் வெட்டி விட்றோம் அந்த பூச்செடியை. இப்போ அதான் வெட்டாமல் வச்ச பூச்செடியில் பூ வந்தனால இன்றைக்கி ஒன்றாந்தேதினால நம்ம இப்போலேருந்தே பூ எடுக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மே ஒன்று நானும் ஹஸ்பண்டு பாப்பாவும் பூ எடுத்தோங்க. சும்மா கொஞ்சம் தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து மாதம் மாதம் தான் நம்மளுக்கு வந்து இந்த பூ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு தருவாங்க. அதனால் இன்றைக்கி ஒன்றாந்தேதியிலேருந்து எடுத்து கொடுக்கலாம் இருக்கிற பூவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய செடிகளில் கொஞ்சம் பூவும் அப்புறம் அந்த வெட்டி விட்டதில் கொஞ்சம் கொஞ்சம் பரவலாக இருந்துச்சுங்க. அதை தாங்க எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு பின்னாடி பார்த்திங்களா எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கிடையில் நம்ம நிறைய தடவை களை வெட்டியிருக்கோங்க. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. சரி, thanks for வாட்சிங்.